வணக்கம். Sudari Channel வாயிலாக நான் உங்கள் மகாலட்சுமி ரமேஷ். இன்றைய பதிவு அட்சய திருதியை நாளன்று என்ன செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு. குழந்தைகளுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கும்போது, அதாவது அட்சய திருதியை அன்று எழுத கற்றுக் கொடுத்தால் அவர்களது கல்வி செல்வம் பெருகும். அட்சய திருதியை அன்று புண்ணிய நதிகளில் நீராடினால் பாவம் போகும். அட்சய திருதியை நாளில் அன்னதானம் செய்வதும் சிறந்த பலனை கொடுக்கும். ஏனென்றால் அன்னை பராசக்தி இந்த நாளில் ஈசனுக்கு அன்னம் அளித்தாள் என்பர். எனவே இந்த நாளில் அன்னதானம் செய்தால் இறைவனுக்கே அன்னமிட்ட பலன் கிடைக்கும். ஏழைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஆதரவற்றோர் போன்றவற்றுக்கு நம்மால் இயன்ற தர்ம உதவிகளை செய்யும்போது பிறவிகளுக்கு பல பிறவிகளுக்கு புண்ணிய பலன் கிடைக்கும். புத்தாடைகளை தானம் செய்தால் நோய்கள் நீங்கும். கற்பூரம் தானம் செய்தால் சக்கரவர்த்தியாகும் பிறப்பு கிடைக்கும். தாமரை மல்லிகைப்பூ தானம் செய்தால் மன்னர் குலத்தில் பிறப்பு கிடைக்கும். தாழம்பூ தானம் செய்தால் மகாவிஷ்ணுவின் அருள் கிடைக்கும். பாக்கு, வாசனை திரவியங்கள், பழங்கள் தானம் செய்தால் உயர் பதவி கிடைக்கும். தானியங்களை தானம் செய்தால் அகால மரணத்திலிருந்து தப்பிக்கலாம். எனவே அட்சய திருதியை நாளாம் இன்று உங்களால் இயன்றவற்றை தானம் செய்து நல்ல பலன்களை அனைவரும் கிடைக்க நல்ல பலன்கள் அனைவருக்கும் கிடைக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.